அக்கா மாரே, அக்கா மாரே, வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அருமை. லைட்டா தானே உன்னை எக்கோ வைக்க சொன்னேன், உன்னை யாரு இவ்வளவு தூரத்துக்கு திரும்ப சொன்னா? லைட்டா லைட்டா எக்கோ வைக்கணும். நேற்று சொல்லிட்டு போனதுனால பேர் வாங்க இவ்வளவு தூரத்துக்கு திரும்பக்கூடாது. பிரவீன் பிரவீன் ப்ரோ. இன்றைய யாதவ மண்டபப்படியை முன்னிட்டு வந்திருக்கின்ற நாடக நடிகரை வரவேற்கும் விதமாக யாதவ மண்டபப்படி நடத்தக்கூடிய விழா குழுவின் சார்பாக இங்கே பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்க வருகை தரக்கூடிய அத்தனை உறவுகளையும் வருக வருகன இரு கரங்கூப்பி வரவேற்கிறேன். பாசத்துக்குரிய அன்பு உறவுகள் உள்ளேயே கொஞ்சம் அமௌண்ட் வாங்கிட்டேன். கூடிய ஒப்பற்ற ஸ்தாபனம் ஸ்ரீ முனிஸ் செட்டிநாடு சமையல் catering service, B S T Mani, K R Rumi, Andichurani, Kalaiyar Koil taluka, Sivaganga மாவட்டம். எங்களிடம் அனைத்து விஷயங்கள் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையிலே குறைந்த செலவில் சமைத்து தரும் ஒரே ஸ்தாபனம் ஸ்ரீ முனிஸ் செட்டிநாடு சமையல் கேட்டரிங் சர்வீஸ் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. நன்றி நன்றி. இங்க நிக்கிறாளுங்க, அங்கிட்டு போறது நல்லது ப்ரோ. இவங்க நாலு பேர்த்தையும் தள்ளி விட்டு தெருவில் ஏற்று தள்ளி விடு. காவல்துறை ஐயா வேமா ஓடியாங்கய்யா, அனல் கொண்ட பேசுங்கய்யா. காவல்துறையே வர முடியாத அந்த கூட்டத்தில். சிவபெருமான் குடும்பத்தில சண்டை வந்தது.
சிவபெருமான் குடும்பத்தில சண்டை வந்தது.
சண்டை வந்துச்சா நீ போனியா?
நீ என்னடா பண்ண?
ஆறாவது என்னடா சொல்ற?
அண்ணே நல்லா இருக்கேன் அண்ணே.
என்ன சண்டை?
என்ன சண்டை?
ஒரே ஒரு கனிய
ஒரே ஒரு கனிய
கொண்டு போனாரு நாரதரே.
கொண்டு போனாரு நாரதரே.
ஆனால் சிவனுக்கு புத்தூர் ரெண்டு பேரு.
சிவனுக்கு புத்ரு ரெண்டு பேர்.
மூத்த அன்னை கணபதி,
மூத்த அன்னை கணபதி,
தமிழ் கடவுள் முருகப்பெருமான்.
நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான்.
இந்த உலகத்தை யாரு முதல்ல சுத்தி வராங்களோ
இந்த உலகத்தை யாரு முதல்ல சுத்தி வாராங்களோ?
அவங்களுக்கு தான் இந்த கனியின போட்டியை துவங்க நாடு நாரதரே.
ஆமா, நம்ம நாரதரே.
கந்தன் என்ன செஞ்சாரு?
என்ன செஞ்சாரு?
மயிலை எடுத்துக்கொண்டு உலகத்தை வளவர துவங்கினார் முருகப்பெருமான்.
மயில் கொஞ்சம் செட்டிலாக
அவர் மயில அவர் போறாரு, மூடிட்டு வாசி. ஆனா விநாயகப் பெருமான் மூஞ்சூறு அன்னைக்குன்னு வார்த்தை மழை பெஞ்சதுனால பொந்துக்குள்ள போயிருச்சு, வர முடியல.
பொந்து ரொம்ப சின்னமா இருந்திருக்குமோ?
சின்னமா கிடையாது, பெரியம்மா பொத்து. ஆனா உலகத்திலே அன்னையும் தந்தையும் தான் உலகம் என்று தொந்தி கணபதி சுத்தி வந்து பழத்தை வாங்கினாரு. அப்படி சுத்தி வந்து பழத்தை வாங்கலைன்னா பழமுதிர் சோலை பழனி என்று ஒரு படை வீட்டு நமக்கு கிடைத்திருக்காது.
ஆமா, கிடைத்திருக்காரே.
மலைக்கு மகாலிங்க
மலைக்கு மகாலிங்கம்.
ஏழை கண்டால் என்ன பாடு, என்ன பாடணும் அதை பாடு. மலைக்கு நல்ல மகாலிங்க
மலைக்கு மகாலிங்கம்.
முடிச்சு விட்டானே. பன்னெண்டாம் வாய்ப்பாடு போயிட்டானே.
கொட்டனாக்கு ப்ரோ.
இப்போதே ரெண்டாம் வாய்ப்பாடு ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டுல பதினாறு ரெண்டா என்னமோ தெரியல என்னமோ சொல்லிட்டேன். மாமதுரை சொக்கலிங்க
மாமதுரை சொக்கலிங்கம், தானா முளைச்சலிங்கம்,
தானா முளைத்தலிங்க அவன் தனுஷ்கோடி ராமலிங்க
அவன் தனுஷ்கோடி ராமலிங்கம்.
நாத்து நட்டு நடவு நட்டு
நாத்து நட்டு நடவு நட்டு அந்த பாட்டுனே.
அட நாத்து நட்டு நடவு நட்டு
அட நாத்து நட்டு நடவு நட்டு
எங்க அப்பத்தா விட்டு காலேஜரன் ஆத்தாங்கா ஊரா நட்டு
உங்க அப்பத்தாவை கட்டி பிடிச்சி உருண்டுகிட்டு நாத்தங்காயெல்லாம் போட்டுக்கிட்டு நட்டு.
கிளவிய கட்டி பிடிச்சி நட்டுக்கிட்டு அது செத்து போக நீ கொலை உள்ள
இல்லண்ணே, சின்ன பிள்ளைல அப்படித்தான் நம்ம நடுவோம்.
அவவார பொழுதாய பாவாடைய வரைஞ்சு கட்டி வேதனைப்பட்டு
அவ வாரா புதுசா. அப்புறம் என்னங்க,
வீட்டுல சும்மா நூறு நாள் வேலை பார்த்து படுத்து கிடந்த கிழட்டும் பையன்
வீட்டுல சும்மா படுத்துக்கிட்டு கிடந்து கிளட்டு பையன்
இன்னைக்கு வினையெடுத்து போட்டுட்டானே.
மனை எடுத்து போட்டுட்டானே.
அன்பு கலந்தது வணக்கம் இருக்குது. அமுதகார சொல்லிட்டு போகுது. அன்பு கலந்தர ஐயா, அன்பு கலந்தர ஐயா, அன்பு கலந்தர வணக்கம் இருக்குது. பெரியோர்களே, அமுதகார சொல்லிட்டு போகுது.
படுக்கிற ஒரு பழங்கால ராகமெல்லாம் பட்டாக சொல்லிக்க போகுது, பாடலாக சொல்லிக்க போகுது. நாடோடி நாடோடி பாடல் கேட்குது, பெரியோர்களே நமதகான சொல்லிக்க போகுது.
போகுது.
ஓயே கிராமத்துக்கார பாட்டு கிருக்கரிக்க வைக்கும் பாட்டு, கிராமத்துக்கார பாட்டு கிருக்கரிக்க வைக்கும் பாட்டு. படுகிற பாட்டு தானுங்க எங்க முன்னோர்கள் படிச்ச பாட்டுக்கு. நாடோடி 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 பாடல் பெரியோர்களே நமதகான சொல்லிக்க போகுது. என்ன ஆள் வரணுமா? எப்பத்தே வர்றாங்க? ட்ரெயின்ல வர்றாங்களா? பேரன்பு கொண்ட என் உயிர் தமிழ் உறவுகளே, அன்னை தெரசா ரூபத்தில் அமர்ந்திருக்கின்ற என் தாய்மார்களே, பிரிப்பேடு விளையாட விளையாடுகின்ற பள்ளி சிறுவர்களே, வீடியோ காலில் பேசிக் கொண்டிருக்கின்ற இளைஞர்களே, கப்பலிங்களே, ஓசுகளே, என்னை உள்ள வந்து செல்ஃபி எடுத்து சித்திரம் பண்ணக்கூடிய லூசுகளே, எது எப்படி இருந்தாலும் பொறுமை அவசியம். அந்த பொறுமை இழந்தால் கலையிலே ஓட முடியாது. நானும் பொறுத்து பொறுத்து பார்க்க சரியா சொன்னா நோனி மைன் எதை கொடுத்துட்டு நீ வந்த ஐநூறுரூவா நீ வச்சு நல்லா இருப்போம்.
அன்பளிப்பாக காணிக்கை அளித்து விடைபெறுகிறார்.
நான் தான் உனக்கு செய்யணும். போ போயிரு முகமே. அந்த இருபது ரூபாய் கொண்டு போய் நான் அன்பாளத்தில் உள்ள நாற்பத்தஞ்சு பேருக்கு கஞ்சி கொடுத்து வளர்த்தேன். ஐநூறுரூவா வச்சுக்க போ. ஏழை பையன். ஒரே ஒரு விஷயம், பணம் முக்கியம் கிடையாது. கொடுக்கக்கூடிய எண்ணம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் ஐநூறு ரூபாய் வச்சு நீ என்ன பண்ணுவ? இப்ப நான் கொடுத்த காசை
ஹலோ, பொன்னாடை வைத்திருக்கும் அன்பர் மேடைக்கு கொண்டு வருமாறு தயவு செய்து உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். யாதவர் மண்டபப்படி சார்பாக சிறப்பாக
அத்தனை பேருமே வர்ணனையாளராகத்தான் பார்த்திருப்பீங்க. என் தம்பி ஒரு நகைச்சுவை நடிகராக நாடக உலகத்தில் இருந்தவன் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? எனக்கு தான் தெரியும். வாழ்த்துக்கள் என் தம்பி.
என்னை அழைத்து இந்த கொல்லங்குடி மண்ணில் வெட்டுடையார் காளியம்மன் முன்பாக யாதவர் மண்டபப்படியை முன்னிட்டு எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டிய அருமைக்குரிய அன்பு உள்ளங்களுக்கு எங்களுடைய சார்பாகவும் என்னுடைய அருமை அன்பு அண்ணன் எம் கே ஆர் ராதாகிருஷ்ணன் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
பூபதி ஐயா.
அண்ணே ஓ பொறுமசாமி பொறுமசாமி வந்தது யாருப்பா?
இருப்பா, கொண்டாட்டி படுத்துற மாதிரி படுத்துற நீ இருங்க. வாடா என் அன்பு தம்பி, புகழ்பெற்ற மைசெட், பேர் வாங்கின மைசெட். நேற்றைய தினம் சொன்னேன், இதே மாதிரி செய்டா என்று சொன்னேன். இதை விட சிறப்பா செய்கிறேன் என்று அதை நிரூபித்து காமித்த பிரவீன் கொல்லங்குடி பிரவீன் மைசெட்டு அன்பு உறவுகளுக்கு பொன்னாடை பற்றி கௌரவ ஒரு கைதட்டு கொடுக்கலாம். யூடியூப் எடுத்து கொண்டிருக்கிற அன்பு தம்பி பெருநாள் நகர் ஆட்ட சங்கம் தலைவர் அன்புக்குரிய ஐயா பேரன் ஐயா சசிவர்ணம் இங்கிட்டு வரணும். கிருஷா கிருஷா சாப்பிட்டு போடா சாப்பிட்டு போடா சாப்பிட்டு போடா. காளையார் கோயில் ஆட்ட சங்க தலைவரா? போதும் போதும், கையை காட்டக்கூடாது, கேஸ் அதிகமாயிடும். வேற யூடியூப் எடுத்து கொண்ட காரமங்கலம் தம்பி முருகனுக்கு ஒரு பலத்த கைதட்டு. முருகனுக்கு பதிலா தம்பி வாப்பா புத்துரு வாடா, நாட்டுல துண்டு கிடைக்காம தராங்க, வாடா வாங்க மிஸ்டர் நீக்ரோ.
<laughs>
Super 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 நோக்கு.
எங்கடா நீக்குறக்காரனை காண?
அன்பு தம்பி காளையார் கோயில் யாரையுமே வளர்த்து விட்டுத்தான் இந்த தமிழ் உறவுகளுக்கு பழக்கம் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஐந்தாம் நாள் திருவிழா யாதவ மண்டபடிதாரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிமூணு வயது பூர்த்தியான இந்த தம்பியை நானும் மருதமணி அண்ணனும் நாரத சீனிலே சந்திக்கும் அளவிற்கு இவன் இன்னைக்கு நடிக்க இருக்கிறார். காளையார் கோயில் கிருபாகரன் அவர்களுக்கு இறைவா எம்கேஆர் யூடியூப் சேனல் இயக்குனர் தம்பி முருகன் சார்பாக இவர் கிருபாகரன் நாரதர் இதை பெற்றுக் கொள்வார். இந்த பொன்னாடை வாழ்த்து.
புத்ரு புத்ரு.
முத்துச்சிரிப்பி கப்பு கொடுக்க மாட்டேன், முத்துச்சிரிப்பி சட்டியை தச்சு கொடுப்பேன். அடே முத்துச்சிரிப்பி பாருன்னா அவன் செயல் வேற, நீ வந்து முத்து மாதிரி பாரு. என்னண்ணே கொஞ்சம் உள்ள வரீங்களா? ரெண்டாம் நம்பர் உள்ள வரீங்களா? என்ன வழக்கம் அது? கமிட்டியில் நின்றுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரே ஒரு விஷயம், தயவு செய்து கமிட்டியில் இருக்கவங்க அண்ணே பொன்னாடை ஓட்டா தயவு செய்து கும்பிட்றேன், அங்கிட்டு போய் நில்லுங்கண்ணே. விழா கமிட்டியில் உள்ளவங்க அங்கே போய் நில்லுங்க. ரெண்டாவது உட்காந்து பார்க்குற மக்களுக்கு அது வேற மாதிரி தெரியுமுண்ணே. ஏன்னா நாடகத்தை ஃபோக்கஸ் பண்ணி இந்த உலகம் பூரா இந்த யூடியூப்ல பார்க்குறோம். அப்போ நீங்கள் மறைச்சு நிற்கக்கூடாது. விழா கமிட்டி ஒத்துழைப்பு கொடுங்க. உங்கள் நாடகத்தை சிறப்பாக செய்கிறது நாங்கள் தான்.
ஆமா, உங்கள் அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஐந்தாம் நாள் திருவிழாக இந்த மண்டபப்படி நடத்தி கொண்டிருப்பவர்கள் யாதவ மண்டபப்படிதாரர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ். யாதவ மண்டபப்படி சார்பாக எனக்கு முன்னாடி வந்து கௌரவப்படுத்திய அத்தனை நல்ல இதயங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கு நன்றி. இங்கே மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துறார்கள் யாதவ மண்டபடிதாரர்கள். எத்தனை துண்டு இங்கே வர ஆந்தை ஆந்தை எட்டி பார்க்கறத பாரு, துண்டு கலையிறானா மிருதங்க நக்கிந்து கண்டு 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 செல்வான். இந்த வண்டி ஓட்டியா இருந்தியாவது
அண்ணே வண்டி போட்டு
பனங்கிழங்கு பிடுங்கி சுற்றி சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் வைக்க. நீலகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துறார்கள். உள்ள எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றா போட்டு விட்டுப்பாங்க ஒவ்வொரு வீட்டுக்கு. ஐயா பொம்பளை அரை ஒரே இருக்குமே, வேணாம் கசகசப்பு கப்பலிங்க சரியில்லையா? இந்த விழா கமிட்டி அந்த உள்ள விட்டு போக மாட்டேங்கல, அவங்க நேரம் ரவுண்ட் அடிப்பாங்க. இதுல சும்மா போய் அந்த டான்ஸுக்காரர்கிட்ட சொல்றது, ஊர்லயே உன்னை வேணாம்ட்டாங்க தான், நான் தான் நீ இல்லாட்ட மண்ணெண்ணெய் ஊற்றி கொலிப்போம்னு. உடனே அந்த பிள்ளை ரொம்ப thanks sir, உன் வாட்ஸ்அப் நம்பர் இருந்தா கொடு, நீ வீடியோ காலில் குளிக்கும் போது வா நக்கிட்டு போறேன். இது இயல்பான ஒன்று. ஒரே ஒரு விஷயம், நாடக உலகத்திலே இதனால் வரைக்கும் யாரையுமே நான் காட்டி கொடுத்ததும் இல்லை, யாரையுமே மேடையிலே அசிங்கப்படுத்துனது கிடையாது. காரணம், ஒவ்வொருத்தரும் வயிற்று குழப்பக்காக வர்றாங்க. அப்படி பேச நினைச்சேன்னா ஒரு உள்ள உள்ள முடியாது, கடைசி வரைக்கும் அப்படி இருப்பேன். அப்படி செஞ்சு விடுவேன், செய்ய மாட்டேன். எங்க வாத்தியார் சொன்ன ஒன்னே ஒண்ணு, யாரையும் வளர்த்து விட்டு நீ பழகுடா, நீ வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்று சொன்னார். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன் இருபத்தொரு வருஷமாக. இந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. நான் சிவகங்கை மாவட்டம் என்பது எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. வீரமடைஞ்ச மண்ணு சிவகங்கை. சிவகங்கை சீமையிலே இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய கொஞ்சம் முருகா செல்ல லைன் படுப்பார், தயவு செய்து இந்த சைடில் நிற்கிறவங்க இவங்க நாலு பேர்த்தையும் தூக்கி கொண்டு கம்மாயில் அமர்த்த முடியுமா? இந்த பிள்ளையார் நாலு பேர்த்தையும் கரைச்சிட்டு வாங்க, எதுல போய் முடிய போதும். ஜல்லிக்கட்டு இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதை எத்தனையோ தமிழ் உறவுகள் அதை காப்பாற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள் பெரியவர்கள். எத்தனையோ தலை சிறந்த வீரர்களும் தலை சிறந்த ஆட்ட நாயகன் காளைகளும் வளர்த்து வரக்கூடிய அன்பு உறவுகள் மத்தியிலே என்னுடைய அண்ணன் மதுரை கேஜி பாண்டியன் எல்லாத்துக்கும் தெரியும். கேஜி பாண்டியன் மதுரை புதூர் என்னுடைய பெரியம்மா மகன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு காலை அவருடைய மாடு எங்கு சென்றாலும் அங்கே வெற்றி வாகை சூடி வரும். சிங்கப்பூரில் பணிபுரிந்து தமிழர்கள் பாரம்பரியத்தினுடைய ஜல்லிக்கட்டை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற கேஜி பாண்டியன் சார்பாக ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று என்னுடைய அன்பாலயத்துக்காக வழங்கிய என்னுடைய பெரியம்மா மகன் கேஜி பாண்டி வருவது. மாடு வருது, ஒதுங்க கேஜி பாண்டி மாடு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி.
ஏசி பாண்டி, ஏசி பாண்டி, நன்றி நன்றி. அதனை தொடர்ந்து அன்பு உறவுகளை ஒரு சாங் பாடுவோம். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐநூறு செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அதை மேய்க்க கள்ளிச்சேரியில சம்பளத்துக்கு எட்டு பேரு வச்சிருந்தேன். கிடமாடு முன்னூத்தி பதிமூணு மாடு வச்சிருந்தேன். கோடாங்கி வாரிசுன்னு ஒரு பேரு வச்சிருந்தேன். சிவகங்கையிலிருந்து நம்ம மானாமதுரை போற பைபாஸை ஒட்டி ஒட்டி இடம் நல்ல ரேட்டுக்கு போகுதுன்னு ஒரு முப்பது ஏக்கரை வெள்ளக்கல்லு ஊண்டி கம்பி வலை போட்டு வச்சிருந்தேன். ஒருவேளை இடம் கை கொடுக்காட்ட வருஷ வருஷம் தங்க நகை கிரு கிருன்னு ஏறுதுன்னு ஒரு இருநூத்தம்பது பவன் நகையை பொண்டாட்டி உள்ளக்கு தேவைன்னு பீரோல எடுத்து கூட்டி வச்சிருந்தேன். ஒரு பைசா ரெண்டு பைசா வட்டி கொடுத்தா படக்குன்னு கோடீஸ்வரன் ஆக முடியாதுன்னு சிவகங்கையில் ஒரு ரூம்பை பிடிச்சி ஒரு அஞ்சு பேர்த்த வேலைக்கு வச்சிருந்து நூத்துக்கு அஞ்சு பைசா பத்து பைசா கிரு கிருன்னு மீட்ரு வட்டியில ஒரு ஒன்றரை கோடியை லேசா விட்டு வச்சிருந்தேன். நம்மளுக்கு பணம் பெருத்து போன எவனாவது இரவு நேரத்தில் லைட்டை போட்டலிடுவாங்கன்னு ஒரு பதினஞ்சு பேரை அடியால தினமும் பின்னாடியே கூட்டி திரிஞ்சு இருந்தேன். ஆனா அத்தனையும் இருந்துக்கிட்டு வீட்டுக்கு போனா பொண்டாட்டி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வரதான், ஓம் சக்தி கோயிலுக்கு வரதான், அது இதுன்னு கப்ளிங்க பார்க்க விட மாட்டான்னு ராம நாட்டுல ஒரு பொம்பளைய வச்சிருந்தேன்.
அண்ணே
அண்ணே என்று சொல்லி உன்னை செருப்பிட்டு அடிச்சு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அழகு ரேசு வண்டி வச்சிரு, நாலு மரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு. பயமறியா தம்பி காளையார் கோயில் குடிதான் வேணாமப்பா, குடும்பம் கட்டு போகுமப்பா, வேண்டாம்
குடிதான் வேண்டாமப்பா, குடும்பம் கெட்டு போகுமப்பா.
குடிதான் வேணாமப்பா, குடும்பம் கட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அதை யாரும் கேட்கல,
விடுஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மாக் கடையை தேடி நடையா நடந்து அதை எண்ணி பார்க்கல.
அதை எண்ணி பார்க்கல.
அண்டா உண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டே.
பொண்டாட்டி கொலுச வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி கொலுசு வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டே.
எல்லாமே முடிஞ்ச வெண்ணி உடலம் தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச வெண்ணி கண்ட கண்ட பாலாதி சரக்கடிச்சு எந்த விசேஷத்துக்கு போனாலும் யாரு என்ன கொடுத்தாலும் வாங்கி குடிச்சு உடலம் தாண்டா வெந்தது. தினசரி காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் பல்லு விளக்காம பொண்டாட்டி உள்ள சொந்த பந்தம் நம்ம பார்த்த வேலை இதெல்லாம் தேவையில்லை, இந்த சரக்கு தாண்டா உலகம்னு வாழ்ந்த நபருக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு பேசு வண்டி வச்சிருந்தேன், அலு மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. சுகமா இருக்குதுன்னு முத முத குடிக்க போது
சுகமாயிருக்குதுன்னு
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கும் போது மேல பறந்தோய
மேல பறந்தோம், நாங்க மேல பறந்தோம்.
இருக்கிற விஷம் இதுடா, இருக்க இருக்க கொள்ளுதடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல, முதல்ல நானும் கேட்கல.
அத நானும் கேட்கல, ஆமா நானும் கேட்கல.
அண்டா உண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு,
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
நூறு நாள் காசை வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சதுண்டு,
நூறு நாள் காசை வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சதுண்டு.
கட்டிக்கு சரக்குக்காக பல கால விழுந்ததுண்டு. ஐயா கையில நடக்குதியா?
கட்டிக்கு சரக்குக்காக பல கால விழுந்ததுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல பிறந்து நமக்காக கோயில் சொத்து வத்துக்கள்லாம் சேர்த்து வச்சு நல்லதொரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்த என் முப்பாட்டை சொன்ன வார்த்தைகளை கிகாட்டு எம்கேஆர் மதிக்கிறேன். குடிச்சது போதும் முன்னே, இனிமேல் அடுத்த பிறவியில நானும் பப்புனும் போட போறது கிடையாது. நீங்கள் அண்ணன் தம்பியா வந்த அடுத்த பிறவியில நாடகத்தை பார்க்க போறது கிடையாது. பிறவி என்பது ஒரு தடவை தான், ஏழு பிறவின்னு சொல்லுவாங்க. அந்த ஆள் இருந்தா உள்ள கூட்டிட்டு வா, ஒரு கிட்னி எடுத்து விடுறேன். ஒரே பிறவிதான். இந்த பிறவியில பொண்டாட்டிக்கும் பெத்த தாய் தகப்பனுக்கு நல்ல உள்ளையா நம்ம நடந்துக்கிட்டு இந்த உலகத்துல இப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்தாங்கன்னு பேரு சொல்லிட்டு போகணும் ஐயா. தினமும் குடிச்சீங்கன்னா மரியாதை போயிடும். இதுல நல்ல மனுஷன் ஆளுக ஊற என்ன நினைப்பீங்க? பப்புனு ஓட்டால் இப்படி பாட்டெல்லாம் பாடி பத்து பேர்த்த திருத்துறேன்னு பொம்பளையாள் ஊற மனசுக்குள்ள சட்டி எடுத்து விளையாடன்னு நினைப்ப. ஆனா லேசா தண்ணியை போட்டு வந்தாலும் இது என்ன மயத்துக்கு பாடுறேன், கண்டாளி மையம் வெளியே வரட்டவனை பொழப்பம் அப்படின்னு ஓத்தாங்கமான பேசினாலும் மேடை மேடைக்கு அத்தனை உதுத்து போட்டு கட்டு கைதட்டுற ஆளை கொஞ்சம் பார்த்துக்கிறேன். யாரு கட்டுறது? நீ ஏற்கனவே காளிமலை சத்தியமா நீ கட்டிங்க போட்டிருக்க. அதனால நீங்கள் எல்லாம் நூறு வருஷ காலம் ஒரு மனுஷனாகப்பட்டவன் உலகத்துல கடை இருக்கக்கூடாது, உடம்புல நோய் இருக்கக்கூடாது, இந்த குடி இருக்கக்கூடாது. இது மூணு இல்லை என்ன நீதான் புனிதமான தமிழன் என்று சொல்லி இனிமேல் இந்த கொல்லங்குடி மேடைக்கு நான் வந்ததுக்கு குடித்த ஆளுக ஒரு பத்து பேர் திருந்தனங்கன்னா இந்த கள்ளிச்சேரி எம்கேஆர் புண்ணியமா நினைக்கிறேன். என் அண்ணன் தம்பிகள்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னைக்கு வேணா அந்த கோமாளி ஏதோ சிரிக்க வைக்கிறேன், காசு வாங்குறேன் போயிருவேன்னு நினைக்கலாம். ஆனா எனக்கு சொந்தங்கன்னு சொல்லிக்கிற இந்த அண்ணன் தம்பிகளை விட்டா யாரும் இல்லை. நீங்கள் எல்லாம் நூறாண்டு காலம் இருக்கணும்னு குடிய விடுங்கணும். ஒவ்வொரு காலில் விழுகலாம். அப்படி விழுந்தன்னா அடுத்த வருஷம் இந்த கலரி வந்துடும். அதனால பொதுவாக காலை தொட்டு கும்பிட்டு இந்த பாட்டை பாடிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது சம்பது ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு, குடியால் இந்த நிலையாச்சு. அத்தனையும் போச்சு.